ஒரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடுமையான போர் நடந்து கொண்டிருந்தது. இரு தரப்பினரும் சாகாவரம் அமிர்தத்துவம் பெற விரும்பினர். அதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெற முடிவு செய்தனர். பாற்கடலை கடைவதற்கு மந்தரமலையை மத்தாகவும் மாபெரும் நாகராஜனான வாசுகியை ஆதிசேஷனின் சகோதரன் கயிறாகவும் பயன்படுத்தினர். தேவர்கள் வாசுகியின் வாலை ஒரு புறமும் அசுரர்கள் அதன் தலையை ஒரு புறமும் பிடித்துக் கொண்டு கடலை கடைந்தனர். கடலை கடையும் போது அமிர்தத்திற்கு பதிலாக கொடூரமானதும் சக்தி வாய்ந்ததுமான ஆலகால விஷம் ஆலகாலம் கடலில் இருந்து வெளிப்பட்டது. இந்த விஷம் மிகவும் உக்கிரமானதாக இருந்தது. அதன் புகையும் நச்சுத்தன்மையும் பிரபஞ்சம் முழுவதும் பரவத் தொடங்கி தேவர்கள் உட்பட அனைத்து உயிரினங்களுக்கும் அளவற்ற துன்பத்தை ஏற்படுத்தியது. இந்த பிரபஞ்சத்தையே அழிக்கும் வல்லமை கொண்டது அந்த விஷம். உலகத்தின் நிலையை பார்த்த சிவபெருமான் எல்லையற்ற கருணையுடன் பிரபஞ்சத்தை காப்பாற்றும் பொருட்டு அந்த விஷத்தை தானே பருக முடிவு செய்தார். சிவபெருமான் விஷத்தை பருக தொடங்கிய போது அவரது மனைவியான பார்வதி தேவி தன் திருக்கரத்தால் அவரது கழுத்தை பற்றி கொண்டார். இதனால் விஷம் அவரது உடலின் மற்ற பாகங்களுக்குள் செல்லாமல் தொண்டையிலேயே தங்கிவிட்டது. இது சிவபெருமானையும் அவர் மூலமாக பிரபஞ்சத்தையும் காப்பாற்றியது. விஷம் சிவபெருமானின் கழுத்திலேயே தங்கிவிட்டதால் அவரது கழுத்து நீல நிறமாக மாறியது. அன்று முதல் சிவபெருமான் நீலகண்டன். இது அவரது அளவற்ற தியாகத்தையும் அனைத்து உயிர்களிடமும் கொண்ட கருணையையும் வெளிப்படுத்துகிறது.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களை வந்து அடையும். நன்றி, வணக்கம்.